theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. நான் ஒரு முட்டாள். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி முட்டாள்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு தனி வழி வைத்திருந்தான். அவன் ஒருவருடைய கைகளை நட்புணர்ச்சியுடன் பற்றி அவரது வலது கையில் ஒரு மந்திர அமிலத்தை தடவி விடுவான். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த கையே அவரது இயக்கத்தை மீறி தானாக காற்றில் ஆள்காட்டி விரலால் நான் ஒரு முட்டாள் என்றோ அல்லது நான் ஒரு புத்திசாலி என்றோ எழுதும். அவர் அதற்கு முன் தனது புத்திசாலித்தனத்தை காட்ட என்ன பாசாங்கு செய்திருந்தாலும் மந்திரவாதி அதை நம்புவதில்லை. அந்த மந்திர அமிலம் அப்படிப்பட்டது. அது பத்தாயிரம் வருடங்களுக்கு முன் வாழ்ந்த ஒரு யாளியின் மூளையில் சுரந்த ஒரு திரவத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அமிலம். அந்த யாளி புத்திசாலிகள் மட்டுமே வாழ்ந்த ஒரு ஊருக்குள் ஒரு நாள் புகுந்து அழிவை ஏற்படுத்த தொடங்கியது. அந்த ஊரில் வீரர்களோ உடல் உழைப்பு சார்ந்தவர்களோ எவரும் கிடையாது. அங்கிருந்த மனிதர்களெல்லாம் மிக ஒல்லியான உடலமைப்புடன் சிரம் வீங்கி இருந்தனர். அவர்கள் புத்தி சார்ந்த செயல்களை தவிர வேறு செயல் எதிலும் ஈடுபடுவது கிடையாது. அந்த ஊரை அந்த நாட்டின் அரசன் பராமரித்து வந்தான். ஏனெனில் அவர்கள் மாந்திரீகம், மருத்துவம், வானசாஸ்திரம், இலக்கியம் என்று சகல அறிவு சார்ந்த விஷயங்களிலும் பெரும் ஆக்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த நாடு அதனால் செழித்தோங்கி வந்தது. ஊரை துவம்சம் செய்து கொண்டிருந்த யாளி அங்கிருந்தோரை ஒவ்வொருவராக கொன்று போட்டுக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அந்த ஊரிலேயே அதிபுத்திசாலி மிக கடினமான ஒரு கணக்கிற்கு விடை கண்டுபிடித்த சந்தோஷத்தில் அதை யாரிடமேனும் சொல்லிவிட வேண்டும் என்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். அங்கே விரைந்த யாளி அவனை கொல்ல நெருங்கிய போது சற்றும் பயப்படாமல் அந்த யாளியை நிறுத்தி அந்த கணக்கை சொல்லத் தொடங்கினான். யாளியும் அவனை உண்ணாமல் அந்த கணக்கை ஒரு முழு வருடம் கேட்டு முடித்தது. அதன் கோபம், வெறி, பசி எல்லாம் அடங்கி குகையிலிருந்து வரும் கர்ஜனை போல் கனத்த மழலையில் அந்த அதிபுத்திசாலியிடம் நான் ஒரு முட்டாள் என்று கூறிவிட்டு உயிர் நீத்தது. அவன் அதன் கபாலத்தை பிரித்து மூளையை பிழிந்து அந்த அமிலத்தை எடுத்தான். அதில் ஒரு சின்ன குடுவை அளவைதான் மந்திரவாதி வைத்திருந்தான். நான் ஒரு முட்டாள் என்று தானே திடீரென்று எழுதுவதை பார்த்து முட்டாள்கள் வெகுளியாய் சிரித்தனர். நான் ஒரு புத்திசாலி என்று தானே காற்றில் எழுதுவதை பார்த்து புத்திசாலிகள் பேரமைதி அடைந்தனர். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது.